கர்த்தரையே நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று திடப்படுத்துகிற கர்த்தரின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி நாம் சிந்தித்து தியானிக்கும் ஜீவ வசனம் 11ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், பின்ன ஏன் நீங்கள் என் ஆத்மாவை நோக்கி பட்சியைப் போல் உன் மலைக்கு பறந்து போ என்று சொல்கிறீர்கள் என்று தாவீது கேட்கிறார். இது ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். தாவீது கர்த்தரையே நம்பியிருக்கிறவர். அவருடைய சத்துருக்கள் தாவீதை மேற்கொள்ள வரும்போது தன்னை ஒளித்து கொள்வார். என்கேதி வனாந்திரத்தில் சவுல் அவனை விரட்டி கொண்டு வந்த பொழுது ஒளித்து கொண்டார். எஷிமோனுக்கு எதிரான ஆகிலா மேட்டில் ஒளித்து கொண்டார். அதேபோல் காத் பட்டணத்தில் ஒளித்து கொண்டார். அப்பொழுதுதான் தாவீது தான் கர்த்தரை நம்பி இருக்கிறதாக கூறினார். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேனே, ஏன் என் சத்துருக்களுக்கு பயந்து ஏன் அவருடைய ஆத்மாவுக்கு ஒளித்து கொள்ள வேண்டும் என்று ஆத்மாவிடம் கேட்கிறார். சவுல் மரித்த பின்பு தாவீது யூதாவின் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். எபிரோனில் அரசாண்டார். அதன் பின்பு எபூசியர் கையிலிருந்து எருசலேமை பிடித்து தனக்கு ஒரு மாளிகை கட்டினார். தாவீது தன் ராஜ்யத்தை ஸ்தாபித்த பின்பு தீரு ராஜாவோடு சமாதானம் பண்ணினான். தன்னை சுற்றியிருந்த மற்ற ஜாதிகளாகிய பெலிஸ்தியர், மோவாபியர், ஏதோமியர், அம்மோனியர் என்பவருடன் யுத்தம் செய்து அவர்களை ஜெயித்து தேசத்தை கட்டி ஆண்டான். ஒவ்வொரு முறை யுத்தத்திற்கு செல்லும் முன் கர்த்தரிடம் உத்தரவு கேட்டு கர்த்தர் போகலாம் என்று சொன்ன பின்புதான் செல்லுவான். வெற்றியும் பெற்றான். கர்த்தர் மேல் மிகுந்த நம்பிக்கையுடையவனாக இருந்தான். நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து பெருகினான். இதேபோல் நாமும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். எதிரிகளுக்கு முக்கியமாக சாத்தானுக்கு பயப்படக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உதவி செய்ய வல்லவர் கர்த்தர். அவர் நம்மோடு இருக்கும் பொழுது வேறு யாரையும் நம்ப வேண்டாம், யாருக்கும் பயப்பட வேண்டாம். நம்மை விட பண்ணின சாத்தான் பயப்படுத்தும் ஒரு தந்திரம் என்னவென்றால், நம்மை தேவன் மீது நம்பிக்கை இழக்க செய்வதுதான் அவனுடைய எண்ணம். என்ன வந்தாலும் என்ன நேர்ந்தாலும் கர்த்தரையே நம்புவோம். இதை தான் தாவீது இங்கு கூறுகிறார். தான் கர்த்தரை நம்பியிருக்கும் பொழுது எதற்கு ஒருவருக்கு பயந்து ஓட வேண்டும், ஒளிய வேண்டும் என்று தன்னுடைய ஆத்மாவை கேட்கிறார். ஜெபம். அன்புடைய கர்த்தாவே, நாங்கள் உம்மையே நம்பி ஜீவிக்கும் போது எங்களுக்கு உதவி செய்யும் கர்த்தாவே. எந்த எதிரிகளுக்கும் பயப்படாமலும் எந்த சூழ்நிலைக்கும் பயப்படாமலும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. எங்கள் இப்பொழுதும் உம்மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டு வாழ எங்களுக்கு உதவியுமப்பா. நாங்கள் பதற வேண்டாமப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்களோடு இருக்கும் பொழுது நாங்கள் பயப்படவே வேண்டாம் என்பதை அறிந்து உம்மையே நாங்கள் நம்பி வாழ எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பரம தகப்பனே, ஆமென்.